ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு. பக்கத்தில் மலை வேறு எவ்வளோ அழகாக தெரியுது பின்னாடி.
ம். செமையா இருக்குது.
இங்கெல்லாம் விலங்குகள் நடமாட்டம் இருக்குன்னு நிறைய டைம் செய்தியில் போடுவாங்க.
கிளைமேட் நல்லா இருக்குதுல்ல? ம். ஆமா.
இந்த சிறுத்தை புலி நடமாட்டம், யானை நடமாட்டம் இந்த ரோட்டுலேயே தான் அந்த லோடு லாரிகள்லாம் வரும்போது இப்படி கிராஸ் பண்ணி போகுமாமா நைட் நேரத்தில். இந்த மலையிலேருந்து இறங்கி வந்து எச்சரிச்சுட்டே இருப்பாங்க.
ஆ. ஐயோ!
செய்தியிலலாம் நிறைய டைம் போட்டிருக்குறாங்க.
யானையெல்லாம் ரெண்டு டைம் வந்துருக்கும்.
யானை, சிறுத்தை, புலி வந்துட்டே இருக்குமாமா.
ம்.
நீங்களாம் வந்து இது வழியாக ட்ராவல் பண்ணிங்கன்னா நைட் நேரத்தில் பார்த்து
பார்த்து வாங்க, பார்த்து டிராவல் பண்ணுங்க.
அன்டைம்லலாம் வராதிங்க முடிஞ்ச அளவுக்கு.
ஆமா. கையெல்லாம் வெளிய விடக்கூடாது.
ஃபுல்லாக காடு பகுதி தான். சத்தியமங்கலம் காடுனாவே வீரப்பன் தான் ஞாபகம் வரும்.
ஆமா.
அப்புறம் பண்ணாரி அம்மன்
அங்காளம்மன். ம்.
வந்தாச்சு.
கோயிலுக்கு வந்தாச்சு.
போன டைம் குரங்குகள் நிறையா இருந்துச்சு.
ஆ.
இது நெல்லிக்காய் தானே, மலை நெல்லிக்காய் தானே, வாங்கிட்டு போயிடலாம். மலை நெல்லிக்காயா?
தெரியல, கவனிக்கவே இல்ல.
ஏ வண்டி உள்ள போறதுக்கு இடம் எடுக்குது.
வாரு கூட்டம், சரியான கூட்டம் காயத்ரி.
எல்லாம் எடுத்துட்டு போறீங்களா? பாலித்தீன் போட்டு வந்துடுறேன்.
சரியான கூட்டம்.
இந்த பக்கம் ஓரமா போட்டு வந்துடுறேன்.
மைசூர் மலையிலேருந்து வந்திருக்குறாங்க ஒரு. மைசூர் மலையில் வந்து அங்கேயும் வந்து பண்ணாரியம்மன் இருக்காமா. அங்கே இருக்கிறத எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுருக்குறாங்களாமா. அங்கே ஒரு பண்ணாரியம்மன் கோயில் பெருசாக அங்கேயும் திருவிழா நடக்குமாமா.
ம். ம்.
அதே மாதிரி இங்கே வேறு அவங்களாம் வந்திருக்குறாங்க ஒரு. அவங்க தானே அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறது.
ஆமாங்க.
சரி, நம்ம இறங்கிடலாமா?
இது மார்வாடி.
ம்.
இப்போ கோவிலுக்கு உள்ள வந்தாச்சு. ஆதிரன், உங்கள் ரியாக்ஷன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வச்சுருந்தீங்களா, அதை பாருன்னு. இந்த புரியா?
ஆ.
நீ என்ன சொல்கிற, நீ என்ன நீ சொல்கிற அப்படிங்கிற அந்த காமெடி சொல்கிறோம். ஆராதனா குட்டி இங்கே பாரு, இங்கே பாரு. ஆராதனா ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு.
நாங்க போட்டோ போஸ் குடுக்கணும். சிரிச்சுட்டு வந்துருவோம்.
அது சொல்லுது ஹாய் hi.
Hi. Hi, hi, hi.
ஐயோ ஐயோ சுகாஸ், இவங்க என்ன வாங்கலாம் என்ன பண்ணலாம்?
என்னென்ன இருக்கு சுத்தி நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
கோவிலுக்கு போனாங்க தான் இல்லை, அந்த செவ்வலனி வாங்கி கொடு, இந்த நகாப்பழம் வாங்கி கொடு, தந்தல மாங்காய் இருக்குது வாங்கி கொடு. இப்போதான் சாப்பிட்டு வந்தது கிறக்கமாக இருக்குது.
வாங்கி குடுக்குற மனசுல எதையுமே முழுசா சாப்பிடுறது இல்லையே.
ஆஹா, அது நாம தான் சாப்பிடணும்.
சாப்பிட்டா கூட வாங்கி தரலாம்.
ம் ம்
சாப்பிடுற குழந்தைங்கள பார்த்தாவது ஆசையா ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுக்கலாம். இவங்க எங்க?
அப்படியெல்லாம் மண்ண கோவிலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு வண்டியை நிறுத்திட்டு வரேன்ட்டு போனாலும் இன்னும் காணோம்.
அம்மா,
அங்கேயே நாங்கள் மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ திரி மட்டும் வாங்கிக்கணும்.
மளிகை
ஆ
ம்.
கடையில 10 ரூபா சேஞ்ச் இல்லைன்னு மிட்டாய் தராங்களே, ஒரு ரூபா மிட்டாய.
ஆ கீழே விடு.
அதுவே நம்ம கிட்ட சேஞ்ச் இல்லைன்னு ஒரு ரூபா மிட்டாய் தந்தா வாங்கிக்குவாங்களா?
ம் நீ வாங்கி கொடுத்து பாரு மாதேசு கடையில். ஓகே, பட்டன் மாற்றி போடுற.
அறிவிப்பூர்வமாக.
கூட்டம் இன்னைக்கு சரியான கூட்டம் தான். அந்தளவு வந்து என்னமோ பணி நடந்துட்டு இருக்க மாட்டேங்குது, ஆல்ட்ரேஷன் பணி. அதனால் அந்தளவு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இந்தெல்லாம் வண்டி விட்டுட்டாங்க. இங்கே ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக வண்டி தான். அந்த சைடு வேலை நடக்கலைன்னு இந்த வண்டியெல்லாம் அங்கே நின்றுருக்கோம். அங்கே இடம் இல்லைங்கனால இங்கே ஃபுல்லாக க்ரௌடு. இப்போ தான் தூரம் வர்றாரு, அங்கே அசைஞ்சு அசைஞ்சு வந்துட்டு இருக்கிறாரு.
அங்க பாரு மாமா வராங்க, மாமா வராங்க.
வெயில் ஒரு பக்கம் கொளுத்துது.
அங்கே பாருங்க.
அதாவது வெயில் இல்லைனாலும் அந்த உறக்கம் அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குது.
சாக்லேட் இந்தா. என்னக்கா?
வெயில் இல்லைனாலும் அந்த உப்பசம் அதிகமாக இருக்குது.
ஆமாம், புதுசாக வைப்பாங்க.
மழை வரும்னு நினைக்கிறேன். வராரு அவரு. டெங் டெங். நாங்கள் இங்கே வரும்போதெல்லாம் மழை வந்துடுது காயத்ரி. போன டைமும் மழை. காயத்ரிக்கு நல்லா தூக்கம் வேற.
குறவழி வரைக்கும் பொங்கலை வச்சு வச்சு திங்க வச்சு கூட்டிட்டு வந்தீங்களா?
கூட்டிட்டு வாங்க. இங்கே பாரு, அப்பா வந்து சிவாமா
பொங்கல் பிடிக்குமா, நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்ட வாரத்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு தூக்கி தூக்கி வச்சுட்டே
லைனெல்லாம் அது ஆதி நினைப்பாருப்போ. அடுத்தது முதல் நீ, அடுத்தது பையன். நல்லா தூங்குங்க போய் அங்கே ஓரமாக படுத்து கோயிலில் சாயந்தரம் போய்க்கலாம்.
அங்க போய் நாங்க ஃப்ரெஷ் ஆயிருவோம். சாமி பார்த்தா, சாமி பார்த்துட்டு ஃப்ரெஷ் ஆயிருவோம்.
திரி வாங்க சொல்லுவாங்கப்பா. திரி ஒரு பாக்கெட் போதும்.
ஒரு பாக்கெட் திரி போடுமாமாங்க.
இங்கே எல்லா கடைகளும் இருக்கிறது.
எலுமிச்சை பழம் நல்லா இருக்குதுல்ல. இங்க பாருங்க, விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க. எங்க அண்ணியும் விளக்கு போடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எல்லாரும் வேற.
விளக்கு
எல்லாரும் வேற திரி, இங்க இருக்கிற விளக்கு எல்லாரும் வேற திரி, நம்ம தான் வேற.
இங்க இருக்கிற விளக்கேவா?
4 திரி.
ம்,
அது எப்பயுமே அப்படியே ஊற்றுவேன். அது போடலாமா போடக்கூடாதா?
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்கிற விளக்கு எடுத்தே வந்து அதில் திரி எண்ணெய் ஊற்றி போட்டுக்குவாங்க. அது அந்த விளக்குலேயே அப்படி போடலாமா என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கழுவி போடலான்னு சொல்லுவாங்க. இங்க கழுவிட்டு இருக்கிறதுனா
அதான் நம்மளுக்கு தெரியல, நம்ம அப்படி போடுறோம். இருந்தாலும் அப்படி போடலாமான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
திரியெல்லாம் வேற போட்டுருக்கோம்.
திரி எண்ணெய் எல்லாமே வேறு தாங்க. ஆமாம், வேறு விளக்குல இருக்கிற எண்ணெயில் எடுத்து ஊற்றுவோம்.
இவருக்கு இதுதான் வேலை.
ம்,
போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன். பண்ணாரியம்மன் இப்போ பிள்ளையாருக்கு நம்ம தீபம் போடுறோம்.
ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறம் திரி வைங்க.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அன்னைக்கு அப்படி போட்டது
ஏன்னா கோயில் ஒருத்தவங்க சொன்னாங்க விளக்கு
எனக்கும் கோயிலில் தான் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அப்படித்தான் நான் போடுவேன்.
ஆ
அப்புறம் என்னங்க எண்ணெய் ஊற்றி திரி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றுங்கிறாங்க. மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அதனால நம்மளுக்கு எது வருதோ அதை
ஆ ஆ எதுன்னு தெரியல. உங்களுக்கு இது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒருத்தவங்க வந்து விளக்குல வந்து எண்ணெய் நிற விளக்கு ஊற்றிட்டு அப்புறம் தான் திரி வைக்கணும்னு சொன்னாங்க. எங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரி வச்சுட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்ற சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி பண்ணணும்னு சொல்லுங்கள்.
ரெண்டு விதமாக சொல்கிறாங்க.
உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இங்கேருந்தே கோபுரத்தை நான் கலசத்தை பார்த்து கும்பிட்டுக்கோங்க எல்லாரும்.
அந்த சிற்பங்களெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க.
ஆமாங்க. ஆதிரன் குட்டி வாயில் ஒரு முட்டாயை வச்சுட்டு போய் மாமாட்ட செட்டில் ஆயிட்டாங்க.
சரி, நம்ம சாமி கும்பிட்டு அங்கே போய் பார்க்கலாம்.
சாமி கும்பிட்டு அப்புறம் நாங்கள் போய் உங்களுக்கு அங்கே வெளியே வந்துட்டு அப்புறம் சொல்கிறோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து திருப்பணி நடக்கிறதுனால இது வழியாக போகிறாங்க. இந்த வழியில் வர சொல்லிட்டாங்க போல இருக்குது. அன்னைக்கெல்லாம் அதில் தானே போனோம். இப்போ கோவில் திருப்பணி நடக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் அண்ணியோட தான் வந்தேன். இப்போ அண்ணியோட தான் வந்திருக்கேன்.
ம் எஸ்.
போன தடவை மாமா கூட வந்திருந்தாரு, இந்த தடவை அவர் வரல.
எப்படியோ
உங்களோட வரும்போது தான் இந்த பண்ணாரியம்மன் கோயிலுக்கு வரணும்னு எனக்கு கொடுத்து வச்சிருக்கீங்க பார்த்துக்கோங்க.
எப்படியோ பண்ணாரியம்மன் வர வைக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், வராதவங்க வாங்க. அமாவாசை கூட்டமே திருவிழா கூட்டமாக இருக்குது, பாத்துக்குங்க அமாவாசைக்கு கூட்டத்தை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சரியான கூட்டமாக இருக்குது.
99.
ஏ லைனை பாரு தெய்வமே,
767.
சரியான கூட்டம். அலையா கடல் அலையா,
ஆதிரானதான் எவ்வளோ நேரம் இப்படி வச்சு நிக்கிறதா.
கடலா கடல் அலையாமாங்களே அது மாதிரி. இங்கே வாங்க, அங்கே கும்பிட்டல குண்டத்துக்கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ லைனில் நின்னாச்சு. டைம் என்ன இப்போ? 12 மணி. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வெளியில் வர சாமி கும்பிட்டுன்ட்டு. சரியா? 12 மணிக்கு லைனில் நிற்கிறோம். எத்தனை மணி நேரம் ஆகுது, எப்போ கும்பிட்டு வெளியில் வராங்கிறது அப்புறம் வந்துட்டு சொல்கிறோம். இப்போ இங்கே வீடியோ எடுக்கிறோம். ஓகே, வெயிட் பண்ணுங்க. ஆதிரன் குட்டி இங்கே பாருங்க
இங்க பாருங்க, அத்தை பாரு, அத்தை பாரு, அத்தை பாரு, அத்தை பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக சரியாக 1 மணி நேரம்
ஆமா, கரெக்டா 1 மணிக்கு போய் சாமி பார்த்தோம்.
உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது கரெக்டாக 1 மணி நேரம், சரியாக 1 மணி நேரம்.
ஆமா,
இவங்களை சமாளிச்சு பரவாயில்ல, கொஞ்சம் அழுகலை பையன்.
அந்த அளவுக்கு அழுகாச்சு இல்ல, வேற நாள் வச்சு சமாளிச்சுட்டோம்.
அழுதாங்க, சினுங்குனாங்க, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை.
ஆள் மாத்தி ஆள் 3 பேர் மாத்தி மாத்தி எடுத்து அப்படியே சமாதானம் பண்ணிட்டோம்.
நாங்கள் மாலையை கொடுத்துட்டு வண்டிக்கு ஒரு மாலை கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டோம். அதை குழந்தைங்க கழுத்தில் போட்டு எடுத்தாச்சு.
ஆமா, இந்த ஆராதனை கழுத்துல போடணும், அது எங்க வெளியே போயிடுச்சு. வேணுமா?
ஆ போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க போட்டுக்கோங்கம்மா நீங்கள்.
வேண்டாம் மாமா.
அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு?
இந்தா
நானே போட்டுக்கலாம்.
அடுத்தது அண்ணனாமா மாலை நானே போட்டுக்கிறேன் கொண்டா. ஏ விழுகுது சுகாஸ், பார்த்து இங்கேயும் எல்லாம் கொட்டிட்டு போயிருவே இருக்குது.
நிறைய பூ உதிருது.
நிறைய நல்ல மாலை இருந்துச்சு. அது மாதிரி பிரேக் பிடிக்காதான்னு. எல்லாமே நல்ல மாலை தான், ஆனால் கொஞ்சம் பூ உதிருது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சிறப்பாக சாமி தரிசனம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து கிளம்ப வேண்டியதான். இன்னைக்கு வெயிலே சுத்தமாக இல்லை, மழை வருமா என்னன்னு தெரில, மோடமாகவே இருக்குது. நாங்கள் கிளம்புறோம். அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இங்கே கேமரா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வேறு ரூல்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் தேங்காய் உடைக்கிறாங்க. அடுத்தது உப்பு மஞ்சள் எல்லாம் கொட்டிட்டு சாமி கும்பிட வேண்டும். இங்கே தான் கும்பிடணும் குண்டத்துக்கிட்ட. இவர் டிஷும் டிஷும் பண்ணுறாரு. ரொம்ப நீங்கள் எனக்கு கரைச்சல் கொடுக்குற, பார்த்துக்கோ.
அடிச்சுட்டா பாருங்க.
கோவம் வந்துச்சு. ஐயோ
ஏன் பாக்ஸா குத்துற மாதிரி?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் உடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு மிளகு எல்லாம் போட்டு நல்லா தீபம் போட்டு 5 தீபம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு திருப்தியாக.
ஆமாங்க, சாமியும் உள்ள போய் திருப்தியா சாமி கும்பிட்டு வந்தா அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அம்மாவை.
இவர் அழுதுட்டே இருக்கிறாரு. ஆமாம் ஆமாம். இங்கே வேலில் எலுமிச்சம்பழம் குத்துவாங்க, குத்தலான்னு பார்த்தா இங்கே வேலவே காணும். அதனால் அங்கே ஒன்று வச்சுட்டு வந்துட்டேன்.
இங்க வச்சிருக்கிறாங்க பாருங்க தூண்கள் மேல எல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு.
குண்டத்துக்கிட்ட ஒன்று வச்சுட்டு வந்துட்டாங்க.
சரி சரி.
வச்சு கும்பிட்டு.
முழுங்கு
சரியான கூட்டம், கூட்டம் கொஞ்சம் கூட குறையிலிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாயிட்டாங்க லைனில் நின்று. அதனால் சீக்கிரமாக கிளம்புறோம். நீங்கள் இன்னைக்கு யார் யாரெல்லாம் பண்ணாரியம்மன் கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்த்துருந்தாங்க. காயத்ரி கண்டுபிடிச்சிட்டாங்க, சக்தி கண்டுபிடிச்சிட்டாங்க.
மணி
என்னை தான் யாருக்குமே தெரியல. அண்ணா அண்ணா உங்களை அங்கேயே பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க.
கேட்டாங்க.
என்னைய வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது.
நல்லா இருக்கு.
பாருங்க, சொல்ல சொல்ல ஒருத்தர் வந்துட்டாங்க. சுகாஸ் கிளம்பலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வாங்கி சாப்பிட்டாச்சு. வெண்பொங்கல் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புகிறோம்.
வெண்பொங்கல் இனிதே சிறப்படைந்தது.
சுகாஸ் எடுக்க வேணாமா? சரி, வீடியோ எடுக்கக்கூடாதம்மா.
நாங்க கோவத்துல இருக்கிறதுனால எடுக்கக்கூடாது.
இனிதே கோவில் பயணம் நிறைவடைகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோவிலுக்கு வெளியில் ஒரு வண்டியில் வந்து பெரிய நெல்லிக்காய் விற்றுட்டு இருந்தாங்க. அது 1.5 கிலோ 100 ரூபா. அந்த மாதிரி ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. கால் கிலோவே 40 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி கடை பொறுத்து சொல்கிறாங்க. மேக்ஸிமம் 30 40 தான் கால் கிலோ. இங்கே வந்து 1.5 கிலோ நெல்லிக்காய் வந்து 100 ரூபா தான்.
ஏ கண்ணாடி இருக்கும் சுபாஷ். ஏ கண்ணாடி இருக்குன்னு முன்னே சொன்னாடா.
கோவிலுக்கு வந்தீங்கன்னா வெளியில் பார்த்துட்டு வண்டி இருந்தால் வாங்குங்க. ஓகேவா?
போனே வந்துருக்கேன்டாப்பா சாமி.
ஓகே, இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதோட அந்த விளாக் முடிச்சுக்கலாம். அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.
ஹலோ. சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஹாய், பாய் பாய் பாய்.
ஆ ஆ
ஆராதனா பாய்.
சரி சரி சரி, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
பாருங்க நெல்லிக்காய் 1.5 கிலோ.
சாப்பிட்டோம். 100.
கோவிலுக்கு வந்து இதான் வாங்கணும்.
சரிங்க.